சனி பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷராசி மேஷராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சனி வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக வருவார். அதாவது பத்தாம் அதிபதியாகவும் மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகவும் வருவார். இப்போ பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போக போகிறார். மீனராசிக்கு பயிற்சியாகி போயிடுவார். வர்ற மார்ச் மாதம் வர்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு கும்பராசியில் இருக்க சனி மீனராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். பொதுவாக வந்து பாருங்க, சனி வந்து கர்மகாரகன். சனி சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாயம் கர்மம், கிரியமான கர்மம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். சனி பயிற்சினாலே எல்லாத்துக்கும் பயமும் பதட்டமும் வரும். ஏன்னா ஒரு இயற்கை பாவ கிரகம். நவகிரகங்களே ஒன்பது கிரகங்களே இயற்கை பாவ கிரகம் சனி தான். அதனால தான் சனி பயிற்சினாலே ஒரு சில பேர்த்துக்கு அந்த பதட்டம் வந்துடும். இப்போ வந்து பாருங்க, மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பயிற்சியாகி போகிறார். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா விரைய சனின்னு சொல்லுவாங்க. இப்போதான் ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ஃபர்ஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க, முதல் சொத்து. முப்பது வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு வரும். அது அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான். அது அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். மங்கு சனி பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சுற்று சனி வந்து பார்த்தீங்கன்னா மங்கு சனி. இந்த ஃபஸ்ட் ரவுண்டு வரக்கூடிய சனி பயிற்சி தான். அதாவது பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க தான் கவனமாக இருக்கணும். இந்த ஃபஸ்ட்டு சுற்று வருது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ரவுண்டு வர்றவங்க தான் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த படிச்சுட்டு இருக்கவங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்கலாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மன அழுத்தம் க தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொதுவாகவே சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறனால இது விரைய சனின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக பார்க்கும்போது இந்த சனி வந்து விரயத்தை கொடுக்குற சனியாக தான் இருப்பார். விரயத்தை கொடுப்பார். நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க, வேலைக்கு போவீங்க, சொந்த தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, சம்பாதிப்பீங்க. ஆனால் கையில் காசை நிற்குதான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே விரயமாயிட்டு போயிட்டே இருக்கும். சார் நாங்கள் எவ்வளோ உழைக்கிறோம், சார் நாங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கையில் பணம் நிற்க மாட்டேங்குது, காசு தங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தை ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக தான் நீங்கள் வழி நடத்திட்டு போகணும். ரொம்ப எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருக்கணும். சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் மாமா மச்சான் கூட சேர்ந்து தொழில் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், அண்ணன் தம்பி கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பங்காளி கூட சேர்ந்து சொந்த தொழில் பண்ணுறேன், கூட்டு தொழில் பண்ணுறேங்கிற மாதிரிலாம் போய் இறங்கிட வேண்டாம். சில விரயங்களை ச சனி கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா?
வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை வேலை உங்களுக்கு கிடச்சிரும். அப்ராட் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, பாஸ்போர்ட்டு வச்சிருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா விசா கைக்கு வர்றது, பிஆர் கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போனால் கொடுத்துருவாரு. சொந்த பந்தங்களை விட்டு பிரிஞ்சு, கணவன் மனைவி அல்லது கணவனோ அல்லது மனைவியை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாடு போய் பிழைக்கக்கூடிய இந்த அமைப்பு, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த ஏழரை சனியில். மருத்துவ செலவு கண்டிப்பாக வருங்க, கவனமாக இருக்கணும். மேசராசிக்காரங்களுக்கு மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது மருத்துவமனையை குறிக்கிற இடம். அதனால பன்னெண்டாம் இடத்துல சனி போகிறனால மருத்துவ செலவு கொடுக்க கண்டிப்பாக கொடுக்கும். சொந்த தொழிலில் முதலீடு போடலாமா வேண்டாமான்னு உங்கள் பிறப்பு ஜாதக ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு செக் பண்ணிக்கோங்க. அதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க, பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விரை சனி வந்து பெரிய அளவுக்கு விரையும், இப்போ ஒரு சில பேர் பெரிய அளவுக்கு விரயம் பண்ணும், பெரிய அளவுக்கு செலவு வைக்கும். இப்போ ஒரு சில பேர்லாம் பாருங்க கஞ்சத்தனப்படுவாங்க, கையில் காசு இருக்கும் பணம் இருக்கும், மனசு வராது செலவு பண்ணுறதுக்கு. கஞ்சத்தனப்பட்டு பட்டு பணத்தை சேர்த்து வைக்கிறவங்களுக்கு தான் மருத்துவ செலவு, தேவையில்லாத விரயங்கள் வரும், ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை இந்த மாதிரி வரும். ஒரு சில பேர்லாம் பாருங்க சுப விரயங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ போன போன இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களை போன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு கேட்டிங்கன்னு சொல்லுவாங்க, மீனராசிக்காரங்களுக்கு எப்படி செலவு வந்தது, விரயங்கள் வந்தது, இந்த மாதிரி அவங்க கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ மேசராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. அதனால சொந்த தொழிலுக்கு முதலீடு போடணும். முன்னாடி சொன்ன சொந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கவங்க அப்படியே அளவாக முதலீடு போட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க யோசிச்சு முடிவெடுங்க. மற்றபடி வீடு வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு கார் மாற்றலாம்னு நினைக்கிறேன், இல்லை டூ வீலர் வச்சிருக்கேன்னு கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை டூ வீலர் ஃபோர் வீலர் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு சுப விரயமாக உங்களுக்கு போயிடும். சுப செலவு பண்ணிட்டீங்கன்னா சனி பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார், சரிங்களா? சுப விரயங்களாக பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு செலவு தான். ஆனால் பணம் வரும், கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வருங்க. கண்டிப்பாக இன்கம் எல்லாம் பிரச்சனை வராது, கண்டிப்பாக பணம் வரும். அந்த வரவுக்கு மீறி செலவு கண்டிப்பாக இருக்கும். எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், ஆனால் எவ்வளவோ நான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் சேர்த்து வைக்க முடியலையேன்னு ஒரு ஏக்கமும் ஒரு ஆதங்கமும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுதான் விரைசனி, அதுக்கு பேரு தான் விரைசனின்னு சொல்றாங்க, சரிங்களா? இப்போ இப்போ மீனராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. கையில் இருக்க காசு வரும் போகும் வரும் போகும் அப்படி சேஃப்டி பண்ண முடியாம செலவு மேல செலவு, ஏதோ ஒரு செலவு, ஏதோ ஒரு விரயங்கள் வச்சுக்கிட்டே இருந்திருக்கும். அதே மாதிரி தான் மேசராசிக்காரங்களுக்கு இப்போ வரப்போகுது, கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? சுப விஷயங்களுக்காக முதலீடு பண்ணிருங்க. உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கா, இந்த காலகட்டங்களில் திருமணம் பண்ணலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருக்கா, அவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை அடித்து காது குத்துறது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, ஒரு லேண்டு வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஃப்ரிட்ஜு கெட்டு போச்சு ஏசி மாற்றணும், சோஃபா மாற்றணும்னு நினைக்கிறேன், ஒரு டிவி வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஐடியால் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக, ஒரு சுப விரயங்கள் பண்ணக்கூடிய காலகட்டமாக மேஷராசினியர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதனால் செலவு கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக அந்த மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல்லேருந்தே தெரியும் செலவு மேலே செலவு வைக்கிறது உங்களால் தெரிஞ்சு தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சுப சுப விஷயங்களுக்காக சுப காரியங்களுக்காக செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி பெரிய அளவுக்கு தேவையில்லாத பாப விரயம். பாப விரயம்னா என்ன? அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்து மாட்டிக்கிறது, அதே மாதிரி மருத்துவ செலவு வருது, ஆக்சிடென்ட் ஆகி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து அதுக்கு அறுவை சிகிச்சைக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்கள் கொஞ்சம் செலவு ஆரம்பிச்சிருச்சு. ஜனவரியிலேருந்தே ஒரு சில பேருக்கு செலவு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ உங்களுக்கு ஏப்ரல்லேருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்லேயே உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தெரிய வரும். அதனால் கரெக்டாக எந்த விஷயத்துக்கு எதுக்கு செலவு பண்ணுறீங்களோ அதுக்கு மட்டும் பார்த்து செலவு பண்ணிக்கோங்க. பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால, குடும்பம் தனம் பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். பண விஷயத்தில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில பேத்துக்கெல்லாம் ஃபுட் பாய்சன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேத்துக்கு பல்லில் பிரச்சனை வரும். பல்லில் கிளிப்பு கிளிப்பு போட்டுட்டு இருக்கேங்க சார், அது ரூட் கேனல் பண்ணிட்டு இருக்கேன், இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த காலகட்டங்களில். பல்லு கிளிப்பு போடுறது, ரூட் கேனல் பண்ணுறது, பல்லை பிடுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு கண் சம்பந்தமான பாதிப்பு, கண் சம்பந்தமான பாதிப்பும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரும். சரிங்களா? அதனால் க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இரவு நேர பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக போங்க, வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. சரிங்களா? ஆனால் பெரிய இந்த ஏழரை சனி வந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. ஆனால் விரயத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு வச்சுட்டே இருக்கும். அது நூறு சதவீதம் உண்மை. அதை நம்ம அது ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதுதான் கர்மா. அதனால தான் சனி வந்து கர்மக்காரகன் சனின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் சுபவரியமாக மாற்றிடுங்க. செலவு வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ மழை வருதுன்னா என்ன பண்ணுவோம்? மழை வந்தால் குடை தான் பிடிக்க முடியும், மழையை நிறுத்த முடியாதுல்ல. அதே மாதிரி தான் சுப விரயங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது தேவையில்லாத தேவையில்லாத விரயங்களுக்கு கொண்டு போய் விடாது. சுப விரயங்கள் பண்ணிடுங்க. நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது எல்லா மேசராசி நேயர்கள், உலகத்தில் இருக்க அத்தனை மேசராசி நேயர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமா இருக்கலாம், பரணியா இருக்கலாம், கார்த்திகையா இருக்கலாம், என்ன நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சுப விரயங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி பெரிய பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்காது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன். சரிங்களா? ராசி பலன் பார்த்துருக்கோம். ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், லக்னம்ங்கிறது உயிர். இப்போ ராசி பலன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார கிரகநிலையை வச்சு நம்ம பார்க்குறோம். கோச்சார கிரகநிலைன்னா இப்போ வான்மண்டலத்தில் நகரக்கூடிய கிரகநிலையை வச்சு நம்ம பார்க்குறோம். பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு சில கிரக அமைப்புலாம் அந்தந்த அமைப்பில் இருக்கும். அது அந்த கிரக அமைப்படி இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது இல்லாமல் லக்னத்தை வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் வந்து முழுமையாக இயங்க முடியுது. அப்போ நம்ம ரெண்டு அமைப்பு வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? லக்னாதிபதி என்ன நிலைமையில் இருக்காரு? ஏன்னா ஒரு மனுஷனை ஒரு தூண் மாதிரி, லக்னாதிபதிங்கிற ஒரு பில்லர் மாதிரி. லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா எவ்வளோதான் திறமை, அறிவு, டேலண்ட் இருந்தாலும் இவங்கனால அடுத்தவங்க தான் பெனிஃபிட் ஆவாங்க தவிர இவங்க ஒன்றுனால இவங்கனால எதுவும் டெவலப் ஆக முடியாது.
அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன அமைப்பில் இருக்காங்க, ராசிநாதன் என்ன அமைப்பில் இருக்காங்க, உங்கள் ஜாதகத்தில் இப்போ நம்ம பார்த்த மாதிரி சனி என்ன அமைப்பில் இருக்கார். சனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்காரா, நல்ல ஒரு இடத்துல மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடம் உபஜய ஸ்தானம், ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பில் இருக்காருன்னா அது நல்ல அமைப்பு கொடுக்கும். இப்போ கெட்ட ஸ்தானத்தில் இருந்தாருன்னா சனி கெட்டதான் பண்ணுவார். மெயினாக வந்து ஆறு எட்டு தசாபத்தி ஒருத்தருக்கு நடக்காமல் இருக்கணும். ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ தசாபத்தி நடக்காமல் இருக்கணுங்க. ஆறாம் அதிபதினா கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு வழக்கு பிரச்சனைன்னு போயிட்டே இருக்கும். எட்டாம் அதிபதினா கோர்ட்டு கேஸு, அசிங்கமான ஜெயிலுக்கு போகிறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, அது இதுன்னு போயிட்டே இருக்கும் எட்டாம் அதிபதி தசாபதி நடந்துச்சுன்னா. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபதி நடக்காமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. அவங்க தான் முழுசா அனுபவிக்கிறாங்க. வண்டி, வீடு, வாகனம், ஒரு லக்ஸூரியான வாழ்க்கை, நல்ல ஒரு காரு, பங்களா நல்லா இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க ஜாதகத்துல பாருங்க, நல்ல தசாபுத்தி போயிட்டு இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி தசாபுத்தி கண்டிப்பா நடக்கவே நடக்காது. அடிச்சு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு தெரி தெளிவாக தெரிஞ்சிடும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நவகிரகங்கள் தானே மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நவகிரகங்களோட தாக்கம் தான் மனுஷனோட உடம்புலயே இருக்கு. அந்த நவகிரகங்களோட தாக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கோம். நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்குமா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்குமா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜனன ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? வயதுக்கு தகுந்த மாதிரி தாங்க சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. ஒரே ராசியில லட்சக்கணக்கில் பிறந்திருப்பாங்க, கோடிக்கணக்கில் கூட இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. என்ன காரணம்னா அவங்கவுங்க அவங்களுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கு. வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள், சில அனுபவங்கள், சில விஷயங்களை சுற்றி நடந்துட்டு இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கர்மா தான். என்ன தசாபுத்தி, சனி தசையா, குரு தசையா, இல்லை சுக்கிர தசை நடக்குதா? ஒரு சில பேர் சுக்கிர தசை நல்லது பண்ணும், ஒரு சில பேர் குரு தசை நல்லது பண்ணாது, ஒரு சில பேர் சனி தசை நல்லது பண்ணும். இப்போ அவங்க அவங்க பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இந்தந்த காலகட்டங்களில் இவங்க நல்லா இருப்பாங்க, இந்தந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும், நல்ல நேரம் கெட்ட நேரம், இதெல்லாம் நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாக உங்கள் லைஃப்பில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு அப்போ தான் டீ டீட்டெயிலாக தெளிவாக பார்த்து துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஐடியா கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நல்லது நடக்கும்போது என்னென்ன பண்ணணும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இதெல்லாமே உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.